Vedan அவர்கள் வந்து ஒரு புரட்சி பண்ணதுனால எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல மக்கள் மனசுல உயர்ந்ததுனால தான் இன்னைக்கு அவர் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சினிமா பிரபலத்துக்கு இல்லாத, ஒரு அரசியல்வாதிகளுக்கு இல்லாத ஒரு பிரபலமா வந்து வேடன் அவர்களை இன்னைக்கு இவ்வளோ உயர்ந்த ஒரு இடத்துல வச்சிருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
வேடனுக்கு எதிராக கேரளத்தில் வந்து சில குரல்கள் எழுந்தபோது நடிகர் மம்மூட்டி அவர்கள் சொன்னாங்க, எல்லாம் மூடிட்டு பேசாமல் இருங்க. கடந்த 2000 வருடங்களாக சாதிய ரீதியாக பொருளாதார ரீதியாக மிக மோசமாக ஒடுக்கப்பட்டிருந்த சமூகத்தில் இருந்து ஒருத்தன் தன்னுடைய வலிகளை வேதனைகளை கோபமாக ஆக்கி அதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டுகிட்டு வரும்போது எந்த மக்கள் அழுத்தி வைக்கப்பட்டிருந்தார்களோ அந்த மக்கள் அவனை வந்து கதாநாயகனா வந்து பார்க்குறாங்க. அவருடைய பாடல்கள் என்பது ஏதோ பித்துக்குளித்தனமா பாடுறாரு அப்படிங்கிற மாதிரி இல்லை. கருத்தியல் ரீதியாக ஆகச்சிறந்த தத்துவங்களை முன்வைத்து அந்த பாடல்கள் வந்து இருக்கு.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല.
அந்த பாடல்கள் அம்பேத்கரியத்தை உள்வாங்கின பாடல்களா, அந்த பாடல்கள் மார்க்சியத்தை உள்வாங்கிய பாடல்களா இருக்கு. அவன் சாப்பிட்டது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா அப்படின்னு தெரியாம நீ மாட்டுக்கறி தாண்டா சாப்பிட்டேன்னு சொல்லி அவன் இஸ்லாமியன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க அடிச்சு கொன்னாங்கல்ல, அதை தன்னுடைய பாடு பொருளா, நான் என்ன கறி சாப்பிட்டா உனக்கு என்னடா, உனக்கு ஏன் வயித்தெரியுது அப்படின்னு அவன் பாடல்ல வந்து கேள்வி எழுப்புறான். அது கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் சாதி இருக்கு, காங்கிரஸ் கட்சி வந்தாலும் சாதி இருக்கு, நாளைக்கு எந்த கட்சி வந்தாலும் சாதி இருக்கு. சாதி என்பது ஒரு தரப்பு மக்களை ஒடுக்கி கொண்டேதான் இருக்கு.
வேடனுக்கு முன்னாடி இருந்தவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்களே, அவங்கள பத்தின விஷயங்கள் நீங்க
ஐயன்காளியை பத்தி இன்னைக்கு வந்து பேசுறாரு. யார் ஐயன்காளி அப்படின்னு இளைய தலைமுறை பிள்ளைகள் தேடி போய் படிக்கிறாங்க.
தெரியணும்.
ഇവിടെ വില്ലുവണ്ടി ഓടിച്ച് നമ്മുടെ ധീരതയ്ക്ക് പ്രതീകമായി നിന്ന ഒരാളുണ്ടായിരുന്നു. ആളുടെ പേരെന്താണ്? മഹാവീരൻ അയ്യങ്കാളി.
நாராயணகுரு அவர்களை பற்றி பாடுறாரு அவரு. யார் நாராயணகுரு, அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு போய் தேடி எடுத்து படிக்கிறாங்க. அதுல அவர் நெஞ்சில வந்து ஆனான்னு எழுதியிருக்காரு. அதுக்கு என்னங்க ஆனாவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அம்மா, அப்பா, அழகு, அன்பு அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு அஞ்சாமை அப்படிங்க. அந்த அஞ்சாமை என்பதுதான் இன்றைக்கு வேடனை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கு பல பேரோட தூக்கத்தை வந்து கெடுத்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மினிமோல் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொறுப்பாளர், அவங்க ஒரு பெண் பொறுப்பாளர். அந்த அம்மா வந்து கொந்தளிச்சு கொதிக்கிற எண்ணெயில விழுவுறாங்க. இவனை ஒழிச்சு கட்டாம நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
இந்த அரெஸ்ட் மட்டும் பண்ணாம இருந்திருந்தா வேடன் இவ்வளவு அளவுக்கு பேசப்பட்டிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா சார்?
அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டதே இவ்வளவு பயங்கரமா பேசப்பட்டதுனாலதான் அவர் அரெஸ்டே பண்ணப்பட்டார்.
கேரளாவையும் தாண்டி
ரொம்ப இந்தியாவில் ரொம்ப எளிமையான ஒரு வழக்கு, ஒருத்தனை வீழ்த்தணும் அல்லது அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அரசியல்வாதிகளுக்கு மிக எளிமையான ஒரு வழக்கு ஒன்று இருக்கு. அது சவுக்கு சங்கரா இருந்தாலும் அதுதான், வேடனா இருந்தாலும் அதுதான், கஞ்சா.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இயக்குனர் Kalanjiyam அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன் தங்கச்சி.
சார், இப்போ வேடன் அவர்கள் வந்து ஒரு புரட்சி பண்ணதுனால எவ்வளோ பெரிய ஒரு இடத்துல மக்கள் மனசுல உயர்ந்ததுனால தான் இன்னைக்கு அவர் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாராலையுமே தவிர்க்க முடியாத ஒரு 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 இடத்துக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இப்போ எல்லாருமே மக்கள் அவரை பார்க்குறாங்க. ஒரு சினிமா பிரபலத்துக்கு இல்லாத, ஒரு அரசியல்வாதிகளுக்கு இல்லாத ஒரு பிரபலமா வந்து வேடன் அவர்களை இன்னைக்கு இவ்வளோ உயர்ந்த ஒரு இடத்துல வச்சிருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, வேடனுக்கு எதிராக கேரளத்தில் வந்து சில குரல்கள் எழுந்தபோது நடிகர் மம்மூட்டி அவர்கள் சொன்னாங்க, எல்லாம் மூடிட்டு பேசாமல் இருங்க, கடந்த 2000 வருஷங்களாக நீங்களெல்லாம் பேசினீர்கள், நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் கேளுங்க அப்படின்னாரு.
ஆமா. ம்.
இதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த அந்த கேள்விக்கான சரியான பதில் என்பது இதுதான். கடந்த 2000 வருடங்களாக சாதிய ரீதியாக, பொருளாதார ரீதியாக மிக மோசமாக ஒடுக்கப்பட்டிருந்த சமூகத்தில் இருந்து ஒருத்தன் தன்னுடைய வலிகளை, வேதனைகளை கோபமாக ஆக்கி அதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டுகிட்டு வரும்போது எந்த மக்கள் அழுத்தி வைக்கப்பட்டிருந்தார்களோ அந்த மக்கள் அவனை வந்து கதாநாயகனாக வந்து பார்க்குறாங்க. வாராது வந்த மாமணி போல அவரை வந்து பார்க்குறாங்க. அதை தாண்டி அவருடைய பாடல்கள் என்பது ஏதோ பித்துக்குளித்தனமாக பாடுறாரு அப்படிங்கிற மாதிரி இல்லை. கருத்தியல் ரீதியாக ஆகச்சிறந்த தத்துவங்களை முன்வைத்து அந்த பாடல்கள் வந்து இருக்கு. அந்த பாடல்கள் அம்பேத்கரியத்தை உள்வாங்கின பாடல்களாக இருக்கு. அந்த பாடல்கள் மார்க்சியத்தை உள்வாங்கிய பாடல்களாக இருக்கு.
ம்.
சமூகத்தின், அதாவது இந்துத்துவம் முன்வைக்கிற கருத்துகளுக்கு நேர் எதிரான பாடல்களாக அந்த பாடல்கள் வந்து இருக்கு. அப்போ இதெல்லாம் இதனால எல்லாம் தான் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அவன் சாப்பிட்டது மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா அப்படின்னு தெரியாம நீ மாட்டுக்கறி தாண்டா சாப்பிட்டேன்னு சொல்லி அவன் இஸ்லாமியன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக இவங்க அடிச்சு கொன்னாங்கல்ல, அதை தன்னுடைய பாடு பொருளா வச்சிருக்கான். நான் என்ன கறி சாப்பிட்டா உனக்கு என்னடா, உனக்கு ஏன் வயித்தெரியுது அப்படின்னு அவன் பாடல்ல வந்து கேள்வி எழுப்புறான். அப்ப இதால பாதிக்கப்பட்டவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் கொந்தளிக்கிறான், அவன் தன்னுடைய கதாநாயகனா அவனை வந்து பார்க்கிறான்.
2000 வருஷமா கேரளா அப்படின்றது ஒரு கம்யூனிசம் மிகுந்த ஒரு அங்க ஆட்சி தான் அங்க இருக்குன்றது நமக்கு தெரியும். அப்ப 2000 வருஷமா அங்க எல்லாருமே ஒடுக்கப்பட்டு தான் இருக்காங்க, அந்த மாதிரியான சமுதாயம் தான் அங்க இருக்கு அப்படின்றது இருக்கா சார்?
அதுல என்ன உங்களுக்கு வந்து மாற்று கருத்து? 2000 ஆண்டு காலமாக இந்தியா முழுவதுமே சனாதன தர்மம் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து தர்மமாவே இருக்கு. மனிதர்கள் உலகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு இந்த இந்திய நிலப்பரப்பில் சாதியாக பிரிக்கப்பட்டு தாயின் வயிற்றில் ஒரு செல்லாக இருக்கிற போதே அவன் மீது சாதிய அழுக்கு சுமத்தப்படுது. இது ஒரு ஜனநாயக முறையற்ற தன்மை. அவன் பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் அறிவும் ஆற்றலும் மிக்கவனா இல்லையா அப்படிங்கிறதை பொறுத்து அவனுக்கு அவன் மீது சுமத்தப்படணும் எதுவாக இருந்தாலும். ஆனால் ஜனநாயகமே இல்லாம தாயின் வயிற்றில இருக்கும் போதே அவன் மேல சாதியை தூக்கி நீங்க வைக்கிறீங்க. அவன் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்து விட்டான் என்பதாலேயே அவன் உயர்ந்த சாதி ஆயிடுறான், அவன் தாழ்ந்த சாதி ஆயிடுறான். அப்ப இதுல ஒரு ஜனநாயக தன்மையே இல்லை பாருங்க. அப்ப இது வந்து இந்தியா முழுவதும் விரவி இருக்கு, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ கேரளா மட்டும் என்ன விதிவிலக்கு? அது வந்து ஒரு ஓட்டுக்காக கட்சி நடத்துகிற ஒரு நாடகமாக தான் நம்ம அதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அது கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் சாதி இருக்கு, காங்கிரஸ் கட்சி வந்தாலும் சாதி இருக்கு, நாளைக்கு எந்த கட்சி வந்தாலும் சாதி இருக்கு. சாதி என்பது ஒரு தரப்பு மக்களை ஒடுக்கி கொண்டே தான் இருக்கு. அப்ப அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கி வைக்கப்பட்ட மக்கள் ஒரு நாள் நிச்சயமா வந்து எப்படி ஒரு பந்தை எப்படி தொடர்ச்சியா தண்ணிக்குள்ள அமுக்க முடியாதோ அதுபோல அவர்கள் எழுந்து வரத்தான் செய்வார்கள். அது ஒரு நூற்றாண்டு ஆகுது, ஒரு 100 வருஷத்துக்கு மேல இருந்து எழுந்து ஒருத்தன் வந்திருக்கிறான். இதுக்கப்புறம் இளைய தலைமுறை பிள்ளைகள் உறுதியாக எழுச்சி பெறுவார்கள். அம்பேத்கர் அவர்கள் சொல்றாங்க, எல்லா துன்ப பூட்டுகளுக்கும் ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் வந்து அதுக்கான சாவி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் தங்களுடைய உரிமை குறித்து பேச முடியாமல் இருந்த ஒரு சமூகத்தில் இருந்து ஒருத்தன் எழுந்து வந்து துணிச்சலா அவனுடைய உரிமைகள் குறித்து பாடுறான் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவன் காலத்தில் அவன் தலைமுறை இருக்கு பாருங்க, அது எழுச்சி உறும். அது வந்து ஒரு புரட்சிகரமான சிந்தனைக்கு உள்ளாகி ஒரு பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும். அதன் மூலம் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற அந்த இழுக்கெல்லாம் வந்து துடைச்சி எறியப்படும் அப்படிங்கிறதான் வரலாற்று உண்மையை நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ வேடன் அவர்கள் வந்து இப்படி குரல் கொடுத்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட ஜாதிக்காக குரல் கொடுக்கறதுனால அவரு அரசியலுக்கு வந்தா அந்த மாற்றங்கள் கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புறாங்களா? இல்ல அது சாத்தியக்கூறா சார்?
இல்லை, அப்படி நம்ம வந்து என்ன சொல்றேன்னா, இதனால வந்து அவர் வந்து அரசியலுக்கு வரணும் அல்லது வரக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அது அவரை சார்ந்தது. ஆனால் அவர் முன்வைக்கிற கருத்து இருக்கு பாருங்க, மதத்துக்கு எதிராக, இந்து மதத்துக்கு எதிராக அவர் முன்வைக்கிற கருத்து, பிற்போக்குத்தனங்களுக்கு எதிராக அவர் முன்வைக்கிற கருத்து, சாதிய தீண்டாமைக்கு எதிராக அவர் முன்வைக்கிற கருத்து, ஏழ்மைகளுக்கு எதிராக அவர் முன்வைக்கிற கருத்து, ஏமாற்றுகிற ஊழல் லஞ்சம் வாங்குற அரசியல்வாதிகளுக்கு எதிராக அவர் முன்வைக்கிற கருத்து இருக்கு பாருங்க, அது அவரை வந்து ஒரு கதாநாயகனா பார்க்குது.
ம்.
அது அரசியல்ல அவரை வந்து ஒரு கதாநாயகனா பார்க்குமா பார்க்காதா அப்படிங்கிறது நான் அதை ப்ரிடிக்ட் பண்ண விரும்பலை. ஆனால் அவர் வந்து நிச்சயமா வந்து ஒரு நூற்றாண்டுக்கு அந்த மக்கள் மனதில் நிலைச்சு இருக்கக்கூடிய ஒரு கலைஞனா அவர் இருப்பாரு அப்படிங்கிறது மட்டும் உறுதி.
இந்த மாதிரியான வந்து தலித் மக்களுக்காகவோ இல்ல ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காகவோ பாடுபட்ட மக்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல. இதுக்கு முன்னாடி வேடனுக்கு முன்னாடி இருந்தவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தின விஷயங்கள் நீங்க
இல்லை, அவங்கள பத்தி தான் இவர் பாடுற நாராயண குரு அவர்களை பத்தி பாடுறாரு. ஒரு கேரளாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சி செய்த ஒருத்தர். இது போல நிறைய பேர் வந்து அங்கே இருந்திருக்காங்க.
ம்.
பழங்குடியின மக்களிடையே வந்து அம்மா ஜானு அம்மா வந்து இன்னைக்கும் வந்து உயிரோடு இருக்காங்க. இன்னைக்கும் அவங்க வந்து பழங்குடியின மக்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. இது போல வந்து நிறைய பேர் வந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த கலை இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு பேராயுதம். உலகம் முழுதும் வாழுகிற மனிதர்களை ஆட்டி படைக்கிற பேராயுதம் கலை. அதுலேயும் குறிப்பாக இசை இருக்கு பாருங்க, அது வந்து சின்ன பிறந்திருக்க குழந்தைய கூட ஒரு சின்ன ஒரு அசைக்கும். அதனால அவர் கையில எடுத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதம் என்பது இருக்கிறதுலேயே பேராயுதமா இருக்கிறதுனால அவருக்கு வசப்படுது எல்லாமே.
ம்.
அதான் அதுல வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக யாரெல்லாம் வந்து ஐயன்காளியை பத்தி இன்னைக்கு வந்து பேசுறாரு. யார் ஐயன்காளி அப்படின்னு இளைய தலைமுறை பிள்ளைகள் தேடி போய் படிக்கிறாங்க.
தெரியணும். ம்.
நாராயணகுரு அவர்களை பற்றி பாடுறாரு அவரு. யார் நாராயணகுரு, அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு போய் தேடி எடுத்து படிக்கிறாங்க. அம்பேத்கர் அவர்களை பத்தி படிக்கிறாங்க. இளைய தலைமுறை பிள்ளைகள் எதையெல்லாம் வாசிக்க வேண்டும், எதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தன்னுடைய பாடல்கள் மூலமா அவர் வந்து முன்வைக்கிறார். ஒரு துணிச்சல் மிக்க ஒரு இளைஞனா இருக்கார். அதுல அவர் நெஞ்சில வந்து ஆனான்னு எழுதியிருக்காரு. அதுக்கு என்னங்க ஆனாவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அம்மா, அப்பா, அழகு, அன்பு அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு அஞ்சாமை அப்படிங்கிறாரு. புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த அஞ்சாமை என்பதுதான் இன்றைக்கு வேடனை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு ஒரு ஒரு இசை ஆல்பத்தை வெளியிடுறார். அந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி குரலற்றவர்களின் குரல் அப்படின்னு சொல்லி வெளியிடப்பட்ட அந்த ஆல்பத்தினுடைய பாடல் வரிகள் இரவாமல் அப்படியே 5-6 வருஷமா இருந்து இன்றைக்கு பல பேரோட தூக்கத்தை வந்து கெடுத்திருக்கு.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மினிமோல் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொறுப்பாளர், அவங்க ஒரு பெண் பொறுப்பாளர்.
ம்.
அந்த அம்மா வந்து கொந்தளிச்சு கொதிக்கிற எண்ணெயில விழுவுறாங்க. இவனை ஒழிச்சு கட்டாம நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. வழக்கு போய் வழக்கு தொடுக்கிறாங்க அவர் மேல, நீதிமன்றத்துக்கு போறாங்க.
ம்.
ஏன், எதுக்காக? அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க இந்தியாவில். அவர் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பாடின பாட்டை பார்த்து ஏன் பயப்படுறாங்க அவங்க? ஏன் பயப்படுறாங்கன்னா, அது அறிவூட்டுது, அது எழுச்சி ஊட்டுது, அது தீய மூட்டுது இளைஞர்கள் மத்தியில. இவன் மூட்டுகிற அந்த தீ என்பது அணைக்க முடியாத பெரும் நெருப்பாக தேர்தல் களத்துல வந்து நின்னுருங்கிற அச்சம் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. அதனால அவங்க பயப்படுறாங்க. அவனை ஒடுக்க வேண்டும், அவனை அடக்கிடணும், அவனை இதோட இல்லாம பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
இந்த அரெஸ்ட் மட்டும் பண்ணாம இருந்திருந்தா வேடன் இவ்வளவு அளவுக்கு பேசப்பட்டிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா சார்?
அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டதே இவ்வளவு பயங்கரமா பேசப்பட்டதுனாலதான் அவர் அரெஸ்டே பண்ணப்பட்டார்.
கேரளாவையும் தாண்டி.
ஒரு மேடையில அவர் வந்து பாடிவிட்டு இறங்குறாரு. அவருடைய பாட்டை கேட்டு ரசித்த யாரோ ஒரு ரசிகை வந்து அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த கிஃப்டை வாங்கி பார்க்குறாரு. அது ஒரு புலிப்பல். அது ரப்பர் பல்லா ஒரிஜினல் பல்லான்னு அவருக்கே தெரியாது. அது நல்லா இருக்கே போட்டுக்கலான்னு சொல்லி கழுத்துல தொங்க விட்டுக்கிறாரு. நீ காட்டுக்கு சென்று ஒரு 6 வயது இளம் புலியை வேட்டையாடி அதோட பல்ல நீ கழுத்துல போட்டிருக்கடான்னு சொல்லி கைது பண்ணா இது அநியாயமா இல்லையா சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இது அநியாயம் தானே? ரொம்ப இந்தியாவில் ரொம்ப எளிமையான ஒரு வழக்கு, ஒருத்தனை வீழ்த்தணும் அல்லது அவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அரசியல்வாதிகளுக்கு மிக எளிமையான ஒரு வழக்கு ஒன்று இருக்கு. அது சவுக்கு சங்கரா இருந்தாலும் அதுதான், வேடனா இருந்தாலும் அதுதான், கஞ்சா. புரியுதா நான் சொல்றது? அப்ப
ஆனா அவரே தான் கஞ்சா வந்து ஆமா நான் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு இல்ல சார்?
அதுதான் வந்து நேர்மை, அதுதான் ஒரு உயர்ந்த கலைஞனுடைய பண்பு. அதுதான் இன்னைக்கு வேடனுக்கு வந்து வேடனுடைய பாடல்களை கேட்பதை தாய் தந்தையர் அன்னைக்கு அனுமதிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
வேடன் சொன்னால் வேத வாக்கு என்று இருக்கிற இளையோர் மத்தியில அவன் சொல்றான், நான் ஒரு பிழை செய்து விட்டேன், நான் வந்து இந்த வயதுக்கு போக்கஸ் பண்ணிட்டேன், இந்த வயசு கோளாறுல நான் வந்து நண்பர்களோட சேர்ந்து ஒரு தவறு பண்ணிட்டேன், இது ரொம்ப பெரிய பிழை, இது சட்ட விரோதமானது, இதை நம்ம செய்யவே கூடாது.
ம். ம்.
என்னை நேசிக்கிற என்னை பின்பற்றுகிற தம்பி தங்கைகள் கஞ்சா நீங்க ஒருபோதும் வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா? அதுதான் ஒரு உண்மையான நேர்மையான ஒரு மக்கள் கலைஞனுடைய உண்மையான நேர்மை. அதுதான். அந்த நேர்மை அவனுக்கு சொந்தமா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் கூட வேடனை தன்னுடைய பிள்ளை பின்பற்றுகிற போது அவன் நேர்மையாக இருப்பான், அவன் உண்மையானவனா இருப்பான், அவன் ஒடுக்கப்படுகிற மக்களின் சார்பா இருக்கக்கூடிய ஒரு மனிதனா இருப்பான் அப்படின்னு அவங்க நம்புறதுக்கு இதுதான் காரணம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கிறவங்க இப்ப திடீர்னு வந்து வேடன் பின்னாடி எல்லாருமே போறதுக்கான அவர் புகழ் தான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்ப தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் அப்படிலாம் யாருமே வந்து இங்க யாரும் போகல.
புரியுதுங்களா உங்களுக்கு? இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வேடனை பற்றி தெரிகிறது. அவரை பற்றி இணையதளங்களில் தெரிஞ்சு அவரை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
கொஞ்சம் பேர் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க.
ஆமா.
இதே தமிழ்நாட்டுக்கு வேடன் வந்திருக்கிறார். இதே வந்து விஜய் டிவி நிகழ்ச்சியில் அவருக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கு. இதே தமிழ்நாட்டினுடைய மேடைகளில் அவர் பாடியிருக்கிறாரு. இதே பேசியிருக்கிறாங்க.
அசல் கோளார் அவரோட கூட இது பண்ணியிருக்காரு.
இதே மாதிரி உலகம் முழுதும் வாழுகிற ஈழத்தமிழர்கள் மத்தியில அவர் வந்து எல்லா நாடுகள்லையுமே இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு.
ஆமா சார்.
அப்பெல்லாம் அவர் வந்து கவனிக்கப்படலை.
அதுதான் இப்போ கேள்வியா இருக்கு சார்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வந்து ஏன் அவர் வந்து கவனிக்கப்படுறாரு அப்படின்னா, எப்பவுமே கலைஞர்கள் அப்படிதான். ஒருத்தர் வந்து 10 வருஷமா படம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரால் வந்து லேம்லைட்டுக்கு வரவே முடியாது. கடைசியாக வந்து ஒரு முயற்சின்னு ஒரு படம் பண்ணுவார். அந்த படம் மாபெரும் ஹிட் ஆயிரும். இப்போ நான் இன்னும் உங்களுக்கு சினிமா துறையிலேருந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். உலகத்தின் பிரசித்தி பெற்ற ஆக்ஷன் டைரக்டர் அப்படின்னு பேர் வாங்கினவர் வந்து ஜான் வூ. அவர் சைனா ஹாங்காங்காரர் ஜான் வூ.
ஆமா சார். ம்.
அவர் வந்து பெரிய பெரிய ஆக்ஷன் மூவி MI2 எல்லாம் அவரோட படம் தான். புரியுதுங்களா? அவரு 19 படம் அட்டர் ஃபிளாப் ஆச்சு அவருக்கு. ஆனால் அந்த 19 படமும் அவர் நல்ல படமாக தான் எடுத்தார். ஆனால் ஓடவே இல்லை.
ம்.
சூசைட் அட்டன் பண்ணிட்டார். சூசைட் அட்டன் பண்ணி மருத்துவமனையில் இருக்கிற போது அவங்க நண்பர்கள் எல்லாம் போய் அவரை காப்பாற்றி, ஏன்டா இப்படி வந்து பண்ணுன, நீ எத்தனை படம் எடுத்தாலும் எங்களுக்கு பிடிக்கும்டா நண்பா, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவோம், நீ நல்லா நீ ஆகி எந்திரிச்சு வா, உங்களுக்கு திரும்ப உனக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் படம் பண்ணுறோம், நீ எவ்வளோ ஒரு கைண்ட் மேன், எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ம். சார்.
அந்த படம் தான் வந்து கில்லர். அந்த படத்தோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஹாங்காங்கில் டிவியில் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் சவ்யான் ஃபேட் அப்படின்னு ஒருத்தர், அவரை வச்சு கில்லர்னு ஒரு படம் பண்ணார்.
ம்.
படம் என்ன லெவலுக்கு ஹிட் ஆச்சுன்னு யாராலையும் சொல்ல முடியல. நூற்றுக்கணக்கான கார்பன் காப்பி கில்லருக்கு நிறைய வந்துச்சு. சவ்யான் ஃபேட் சைனாவோட சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு.
ம்.
அப்ப இதெல்லாம் ஏன் 19 படம் பண்ணானே, 15 வருஷமா இண்டஸ்ட்ரியில இருந்தானே, ஏன் அவன் வெல்லலன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? அது அப்படித்தான். அது ஒரு ட்ரிகர் பாயிண்ட்ல வந்து அடிச்சு தூக்கும். இன்னைக்கு வேடனை அது மாதிரி தான். அன்றைக்கு பாடி இப்ப மஞ்சுமல் பாய்ஸ் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுல அவருடைய பாட்டும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஆனா வேடன் ஹிட் ஆகல.
ஆமா சார். அதுதான் சார் இப்ப என்னோட கேள்வி.
ஆமா, ஆனா இன்னைக்கு வந்து வேடனுடைய அந்த அந்த பாடல் வரிகளை அவருடைய தேவை என்பது இன்றைக்கு அதிகமா உணரப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அப்ப இளைய தலைமுறை பிள்ளைகள் அவருடைய வரிகளை கவனிக்கிறாங்க. இந்த டிஜிட்டல் யுகத்துல ஒவ்வொரு தனி மனிதனையும் போய் சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கு.
ம்.
அப்ப அந்த வகையில இன்னைக்கு வேடன் வந்து ஒரு பெரிய வெற்றியாளனா மாறி இருக்கார்.
தலித் மக்களுக்காக போராடுறவங்க இங்க தமிழ்நாட்டிலயும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம்ல சார். அவங்கள ஏன் சார் இந்த அளவுக்கு கொண்டாடப்படல?
இல்ல அவதான் நான் சொன்னேன்லம்மா.
கலைஞர் கலை ரீதியா நீங்க சொல்றீங்க. அதே கலை ரீதியா கொண்டாடுறவங்க இங்க எவ்வளோ பேர் படங்கள் எடுத்துட்டு இருக்காங்கல்ல சார்.
இல்ல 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 அப்படி இல்லை.
நான் பேர் சொல்ல விரும்பல.
இங்க வந்து இப்ப வேடனை போல நேரடியா கருத்துக்களை முன் வச்சு பாடுறவங்க ரொம்ப குறைவு.
படம் எடுக்கிறவங்க.
படம் எடுக்கிறவங்களும் ரொம்ப குறைவு, பாடுறவங்களும் ரொம்ப குறைவு. இது வந்து ஒரு அச்சத்துக்கு பின்னாலேயே இருப்பாங்க. இப்போ மேடையில் ஒரு பாட்டை பாடுறதுக்கும் ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, மேடையில் நீங்கள் வந்து பாடும்போது there is no censor inside. But எங்களுக்கு வந்து அதில் படம் எடுக்கும்போது அதுக்கு ஒரு சென்சார் இருக்குது.
ம்.
இப்போ நான் ஒரு படம் எடுத்தேன், முந்திரி காடுன்னு ஒரு படம்.
ஆ.
இந்தியாவிலேயே எந்த படத்துக்கும் இல்லாத அளவுக்கு 86 கட்டு கொடுத்தாங்க. அது வந்து it is film about casteism, சாதிக்கு எதிரான ஒரு திரைப்படம்.
ம்.
அப்போ அதில் வந்து கண்ணில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டு பார்க்குறாங்க,
ஒரு விஷயம் கூட இது கூடாதுன்னு.
வந்துடக்கூடாது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஐயனாரப்பா அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் சொல்லும், அதை விட மாட்டேன்றாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் it sounds Iyer
ஐயனாருன்னு சொல்றது.
அப்படிங்கிறாங்க. அப்போ நீ வேற யாராவது வச்சுக்கோங்கிறாங்க. இப்போ நான் படத்தில் முனியப்பா அப்படின்னு வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் என்னோட சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு புரியுதா? As a creator I have no liberty, I cannot do anything inside the movie
படம் எடுக்கும்போது உங்களுக்கு இவ்ளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா நான் பாடும்போது எனக்கு அந்த சென்சார் இல்லாததுனால நான் இன்னும் நல்லா வந்து வெளியில தெரியப்படுறேன்.
அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நீங்கள் வந்து இப்போ தம்பி வேடன் வந்து மேடையில் வந்து பாடுறாரு, நான் வந்து பறையன் இல்லை, நீ வந்து ஒன்றும் யானை வந்து முடி கிடையாது, அதை வந்து அது வேற ஒரு லாங்குவேஜில் சொல்கிறார் அவர்.
நீ ஒரு இதுவும் வேற ஒரு இதுல.
அப்போ இது வந்து அந்த சுதந்திரம் அவருக்கு இருக்குது. நீங்கள் சினிமாவில் வந்து சொல்ல முடியாது அந்த வார்த்தையவே, புரியுதா உங்களுக்கு?
ம். ம். ம்.
புடுங்கிங்கிற வார்த்தையை சொல்ல முடியாது.
ம்.
புடுங்கிங்கிற வார்த்தை சென்சார் கட்டு.
ம்.
ஸோ அப்போ வந்து சென்சார் இருக்குல்ல உங்களுக்கு, சென்சாருக்கு கட்டுப்பட்டு தான் திரைப்படங்கள் வரணும். மேடையில் பாடுறது அப்படிங்கிறது உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் நேரடியாக கடத்துவதற்கான பெரும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பு இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு யாருக்கும் அது வாய்க்கலை. ஒன்று. ரெண்டாவது வந்து ராப்பிசை.
ம்.
ராப்பிசைங்கிறது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களை ஆட்டி படைக்கிற ஒரு இசை. அதுவும் குறிப்பாக அந்தந்த காலகட்டத்தில் வருகிற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடித்து போறது வந்து ராப்பிசை. ராப்பிசைங்கிறது ஏதோ நவீனமா வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 1920 20 அந்த காலத்துல இருந்து ராப்பிசை வந்து இருந்துகிட்டே இருக்கு, ஹிப்ஹாப்.
மைக்கேல் ஜாக்சன்ல இருந்து நம்ம பார்த்துட்டு தான் சார் வரோம். மைக்கேல் ஜாக்சன் அவர்களும் வந்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக பாடி, அவரும் தானே சார் இந்த அளவுக்கு வந்து பேர் எடுத்திருக்காரு.
ஆமா, அதனாலதான் அவர் வந்து உலகம் முழுவதும் வந்து போற்றப்பட்டார். அவர் வந்து உலகத்தின் அமைதிக்கு பாடியிருக்கிறார், அன்புக்கு பாடியிருக்கிறார், நிற வேற்றுமைகளுக்கு எதிராக பாடியிருக்கிறார், வறுமைக்கு எதிராக, ஊழல் லஞ்சங்களுக்கு எதிராக பாடியிருக்கிறார்.
எக்ஸாக்ட்லி. எக்ஸாக்ட்லி.
இது போன்று வந்து அதாவது டிப்ரெஸ்டு பீப்புள்ஸுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட கலைஞர்கள் எல்லாம் வரலாற்றில் உறுதியாக வாழ்வார்கள், உறுதியாக அவர்கள் பேசப்படுவார்கள்.
ம். நேத்தி உங்களோட ரீசென்ட்டா ஒரு வீடியோ பார்த்தேன் சார். அதுல நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, வேடன் காக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். அவர வந்து நம்ம கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் இத சொல்றேன். அவருக்கு நீங்க நிறைய வந்து புரொடெக்ஷன் குடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் மாரி ஒண்ணு வச்சிருக்கீங்க. அதுக்கு வந்து நிறைய ஒரு எவிடன்ஸும் சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம் நீங்க இந்த விஷயத்த வந்து?
இப்போ நீ சாதாரணமாக வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு படத்துக்கு வந்து இசையமைத்திருந்தார்.